அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸு ஹெல்த்தியாக எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதை நாங்கள் எங்கள் வீட்டில் தினமும் செய்வோம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் இந்த ரெசிபியை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப கம்மி, அதோட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ வாங்க இது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். அவல் வந்து நம்ம வெறும் கடாயில் எண்ணெய் சேர்க்காம வறுத்துக்கலாம். அவல் வந்து 2 டைப் இருக்கும். வெள்ளை அவலில் ஒன்று வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதாவது மெல்லிஸாக இருக்கும். இன்னொன்று வந்து இந்த மாதிரி கொஞ்சம் குண்டாக இருக்கும். இது வந்து வறுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி கடாயில் போட்டுட்டு இப்படி கொஞ்ச நேரம் வறுத்தோம்னா ஒரு 2 நிமிஷத்தில் இது நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆயிரும். சாஃப்டான அவல் வந்து 1 நிமிஷம் வறுத்தாலே போதும், அது நல்லா கிறிஸ்பி ஆகிடும். நீங்கள் வந்து இதை வறுக்கிறதுக்கு முன்னாடி கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிறிஸ்பினஸ் இருக்காது. வறுத்த பிறகு சூடு ஆறுனதும் நீங்கள் கையில் பிடிச்சி ஒரு நொறுக்கு நொறுக்குனீங்கன்னா இது அப்படியே மொறு மொறுன்னு உதிர்ந்துடும். அந்தளவுக்கு இது நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இந்த மாதிரி வெறும் கடாயில் வறுக்கும்போது பாருங்கள், இது இந்த மாதிரி கொஞ்சம் குண்டு குண்டு அவல். ஒரிஷாவில் வந்து வீட்டிலையே அவல் ரெடி பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் அது வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். அவல், அதுக்கப்புறம் பொரி, இந்த மாதிரி நிறைய ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ்லாம் செய்வாங்க. நான் இனி வர வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸு. அதுக்கப்புறம் பொரி வீடியோஸு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ரொம்ப சீக்கிரமே அதையும் அப்லோட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வறுத்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இந்த அவல் வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மறுபடியும் அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் போல் ஆயில் நல்லா சூடு பண்ணிக்கலாம். அதில் கட் பண்ண பாதி வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தில் பாதி அளவு தான் நான் இங்கே சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி இதை நம்ம வதக்கின பிறகு இது தனித்தனியாக வந்துடும். இதை லைட்டாக வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து அதிகமாக வதங்க வேண்டாம். சும்மா லைட்டாக இந்த மாதிரி வதங்கின உடனே அதில் ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இதையும் நல்லா வதக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு 7 வெண்டைக்காய், அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, வெங்காயம் வந்து அதிகமாக வதங்க வேண்டாம். சும்மா லைட்டாக வதங்கின உடனே நம்ம அதில் கழுவி சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ண வெண்டைக்காய், அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ண உருளைக்கிழங்கு, இது ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு ஃபுல்லாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்துடலாம் இந்த வெண்டைக்காய்க்கும் உருளைக்கிழங்குக்கும் ஏற்ற மாதிரி. இப்போ 2 நிமிஷம் இது ஃபுல்லாக ஸ்லோ ஃப்ளேமில் வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், இது நல்லா சூப்பராக வெந்துருச்சு. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதனால தான் ரொம்ப கம்மியான வதங்கினா போதும்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா வெங்காயம் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் இதெல்லாம் திரும்பவும் நல்லா எண்ணெயில் வதங்கும். லைட்டாக இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ இதை மறுபடியும் கலந்துடலாம். இங்கே பாருங்கள், மஞ்சத்தூள் வந்து நம்ம இதெல்லாம் வதங்கின பிறகு கடைசியாக தான் சேர்க்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் முதல்ல மஞ்சத்தூள் சேர்த்துட்டிங்கன்னா அது ஃபுல்லாக அடி பிடிச்சி கருப்பாயிரும். பாருங்கள், இப்போ வந்து இதில் சுத்தமாக அடி பிடிக்கலை, எண்ணெய் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த மஞ்சத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை மூடிட்டு ஒரு நிமிஷம் வைக்கலாம் அப்படியே. இப்போ பாருங்கள், இப்போ மஞ்சத்தூள் வாசனை சுத்தமாக போயிடுச்சு. நீங்கள் விருப்பப்படி வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸோட. பாருங்கள், இது நல்லா வதங்கிருச்சு. வெண்டைக்காயும் உருளைக்கிழங்கும் இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அவல் சேர்த்துக்கலாம். நல்ல கிறிஸ்பியான அவல் இதோட நம்ம சேர்த்துருக்கோம். வெறும் அவல் சேர்த்தோம்னா சுத்தமாக கிறிஸ்பி வராதுங்க. அதனால நீங்கள் கண்டிப்பாக வறுத்துட்டு தான் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணும்போது அதோட மஞ்சத்தூள் எல்லாம் இந்த அவலோட நல்லா ஒட்டிக்கிடும். பாருங்கள், இந்த மாதிரி வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், அது வந்து பிசு பிசுன்னு வருமே, எப்படி இது ஒட்டாமல் வரும்னு. நீங்கள் பார்த்தீங்கனாலே இந்த வீடியோவில் உங்களுக்கே நல்லா தெரியும், இது சுத்தமாக ஒட்டவே இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம வந்து ஆயிலில் ரொம்ப ஸ்லோவான ஃப்ளேம் வச்சு வெண்டைக்காயை தண்ணி இல்லாமல் இருக்கணும். வெண்டைக்காய் கழுவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணும்போது சுத்தமாக தண்ணி வந்து அதிகமாக இருக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு சுத்தமாக அந்த வழுவழுப்பு வராது. ஆயில்லையே நம்ம உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துருக்கோம். அதில் லைட்டாக உப்பு போட்டிருக்கோம். அதனால் அந்த வழுவழுப்பு வரத்துக்கு சுத்தமாக சான்சஸே இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் வெண்டைக்காயை உருளைக்கிழங்கு வதங்கின பிறகு நீங்கள் ஒரு தடவை பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு அது நல்லா வறுபட்டு இருந்தது. அதில் வந்து சுத்தமாக வழுவழுப்பு இல்லை. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி அவலுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலக்கிடலாம். அவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு 30 செகண்ட்ஸ் வைக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றா சேர்ந்து எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றதுக்கு தோணும், அவ்வளோ டேஸ்டி. இதை சாப்பிட்டா நல்ல தண்ணி தாக எடுக்கும். நிறைய தண்ணி குடிங்க. ஒரு ஒரு ஹெல்த்தியான கிறிஸ்பியான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸு எவ்வளோ சிம்பிளான கொஞ்ச நேரத்தில் நம்ம ரெடி பண்ணிட்டு பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிட தோணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் மறக்காமல் எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.